இந்த வருடம் வெளியான படங்களில் ஃபீல் குட் படைப்பாக அனைவராலும் கொண்டாடப்பட்டது டூரிஸ்ட் ஃபேமிலி. சசிகுமார் நடிப்பில் வெளியான இப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பினை பெற்றது. வசூலிலும் சக்கைப்போடு போட்ட டூரிஸ்ட் ஃபேமிலி திரையுலக பிரபலங்கள், விமர்சகர்கள் பல தரப்பில் இருந்தும் பாராட்டுகளை பெற்றது. இந்நிலையில் இந்த படம் குறித்து தற்போது நடிகை திரிஷா தனது சோசியல் மீடியா பக்கத்தில் பகிர்ந்துள்ள பதிவு இணையத்தில் கவனம் ஈர்த்து வருகிறது. டூரிஸ்ட் ஃபேமிலி படம் ரிலீஸ் ஆகி நீண்ட காலமாகிவிட்ட நிலையில் தற்போது OTT தளத்திலும் ரசிகர்களை நெகிழ்ச்சி அடைய செய்து வருகிறது. இந்நிலையில் நடிகை திரிஷா இந்த படத்துக்கு பாராட்டு தெரிவித்தும் தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் பதிவு ஒன்றை பகிர்ந்துள்ளார். அதில் தாமதமாக தான் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை பார்த்தேன். என்ன மாதிரியான ஒரு படம், நடிப்பு, திரைக்கு உள்ளேயும் வெளியவும் நல்ல மனசு கொண்டவர்களுக்கு நல்லது என்பதற்கு சசிகுமார் சார் ஒரு வாழும் உதாரணம். நடிகை சிம்ரன் எனக்கு பிடித்தவர். உங்களை நான் சந்தித்த நாளிலிருந்து எனக்கு இன்ஸ்பிரேஷன் நீங்கள்தான். MS Bhaskar, Kumaravel, Bhagavathi Perumal, Kamlesh Jagan உள்ளிட்ட அனைவரும் சிறப்பாக நடித்துள்ளீர்கள். ஒரு உண்மையான அழகான படத்தினை உருவாக்கியுள்ளார் இயக்குனர் அபிஷன். இவ்வாறு ஒட்டுமொத்த படக்குழுவினரையும் பாராட்டி தள்ளியுள்ளார் திரிஷா. அவருடைய இந்த பதிவு தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. தாமதமாக பாராட்டினாலும் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை நடிகை திரிஷா சிறப்பாக பாராட்டியுள்ளதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர். அறிமுக இயக்குனர் அபிஷன் ஜீவித் இயக்கத்தில் கடந்த மே மாதம் வெளியானது tourist family. Million dollar studios மற்றும் MRP entertainment தயாரித்திருந்த இந்த படத்தில் சசிகுமார், சிம்ரன் இருவரும் இரண்டு பசங்களுக்கு பெற்றோர்களாக யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். இவர்களுடன் யோகி பாபு, MS Bhaskar, Ramesh Thilak, bugs என்கிற பகவதி பெருமாள், மிதுன் ஜெய்சங்கர் உள்ளிட்ட பலரும் இணைந்து நடித்திருந்தனர். ஷான் ரோல்டன் இப்படத்துக்கு இசையமைத்திருந்தார். இப்படத்தின் கதைக்களம் என்னவென்றால், பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கையில் ஒரு குடும்பம் தமிழ்நாட்டுக்கு வருகின்றனர். அவர்கள் ஒரு குடியிருப்பு பகுதிக்கு குடிபோகின்றனர். அதன் பின்னர் அங்கு நடக்கும் மனிதாபிமான சம்பவங்களை அடிப்படையாக வைத்து காமெடி கலந்த உணர்வுபூர்வமான படைப்பாக டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை உருவாக்கியிருந்தார் அபிஷன் ஜீவித். நடுத்தர வயது கொண்டவராக எந்த பிரச்சனையிலும் தனது குடும்பத்தினரை விட்டு கொடுக்காத மனிதம் பேசும் நபராக மிக சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். அவரை போலவே ஒவ்வொருவரும் சிறப்பாக நடித்திருந்தார்கள். இப்படத்துக்கு அரசியல் கட்சி பிரமுகர்கள், திரையுலக பிரபலங்கள் என பலரும் பாராட்டு தெரிவித்திருந்தனர். நடிகர்கள் ரஜினிகாந்த், சூர்யா, சிவகார்த்திகேயன் மற்றும் இயக்குனர் ராஜமௌலி உள்ளிட்டோர் படத்தை பாராட்டியிருந்தனர். அதோடு சமீபத்தில் இயக்குனரை நேரில் அழைத்தும் நடிகர் நானி பாராட்டினார். பலரையும் கவர்ந்த இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் 75 கோடிக்கு மேல் வசூலித்திருந்தது. இந்த ஆண்டின் சிறந்த படைப்பாகவும் டூரிஸ்ட் ஃபேமிலி ரசிகர்களின் மனங்களை கவர்ந்துள்ளது. திரையரங்குகளில் வரவேற்பினை பெற்றதை தொடர்ந்து ஜியோ ஹாட்ஸ்டார் OTT தளத்தில் வெளியிடப்பட்டது. OTT தளத்திலும் பல கோடி பார்வையாளர்களால் டூரிஸ்ட் ஃபேமிலி படம் பார்க்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.